Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்றைக்கி ஆடி அமாவாசை திருவிழாவுக்கு சொரிமுத்தையனார் கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். வருஷம் வருஷம் நாங்கள் டென்ட்டு போட்டு தங்குவோம். இந்த வருஷம் நாங்கள் போகலை. இந்த வருஷம் ஆடி அமாவாசை திருவிழாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸில் போகலான்னு வந்திருக்கோம். எங்கே பஸ் ஏறுற இடம்னா, ஆலங்குளத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் கிழக்கு பக்கமும் முத்தாரங்கோயில் பக்கமும் பஸ் நிற்கிது சொல்லியிருந்தாங்க. பத்து மணிக்கே வந்தாங்க. பதினொன்றரை வரைக்கும் பஸ் வரவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் டிடிஆர்கிட்ட கேட்டோம், பஸ்ஸு வர வழியில நிப்பாட்டிங்களான்ட்டு. அதுக்கப்புறம் வர வழியில ஆட்களை ஏற்றிட்டு தான் வருவாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் ராம்நகரில் அம்மன் கோயில் பக்கத்தில் பைக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் ராம்நகர்லேருந்து ஆலங்குளம் வந்து ஆலங்குளத்துலேருந்து சொரிமுத்தையனார் கோவிலுக்கு இப்போ நாங்கள் போகிறோம். எங்கள் ரிலேட்டிவ்லாம் ஆலங்குளத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பஸ்ஸில் இடம் பிடிச்சிட்டு அவங்க கூட ஒன்றா தான் போயிட்டுருக்கோம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. இப்போ டிக்கெட் கொடுத்து போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு மேலே போய் சேர்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா வெயிட் பண்ணி நிப்பாட்டி நிப்பாட்டி தான் செக் போஸ்ட்லலாம் அனுப்புனாங்க. ஏன்னா மேலேருந்து பஸ் வந்துகிட்டே இருக்குது, கீழேருந்து பஸ் போயிட்டே இருக்குது. அதனால் ஏன்னா கோயிலில் வந்து வளைஞ்சு வளைஞ்சு வர இடத்துல எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பஸ்லாம் மேலேருந்து கீழே வந்ததுக்கப்புறமா கீழேருந்து எல்லா பஸ்ஸும் மேலே போனதுக்கப்புறம் தான் பஸ்ஸே ரொட்டேட் பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கீழேருந்து நாங்கள் பன்னெண்டு மணிக்கு பஸ் ஏறினோம். மேலே போய் கோயிலில் சேர்றதுக்கு மணி மூணு மணி ஆயிடுச்சு. பஸ்ஸில் வந்து ஒரு டைம் கூட நாங்கள் கோயிலுக்கு போனதே இல்லை. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க பஸ்ஸில் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அது குழந்தைய வச்சுட்டு போகிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. நாங்கள் கோயிலுக்கு போகக்கூடாதான் இருந்தோம். அப்புறம் திடீர்னு தான் ஹஸ்பண்ட் வா போயிட்டு வரலாம், சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் திடீர்னு போனோம். எப்போதுமே பையங்க வந்து ஸ்கூல் வெள்ளிக்கிழமை லீவுனா அம்மா வீட்டில் சனி ஞாயிறு நின்றுவாங்க. அது மாதிரி பிள்ளைங்கள்லாம் அம்மா வீட்டில் நின்னாங்க. சரி வேண்டாம், நம்ம மட்டும் போயிட்டு சாமி கும்பிட்டு வரலான்ட்டு இப்போ நாங்கள் வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் சொரிமுத்தையனார் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க போகிற போகும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் வரைக்கும் என் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
காட்டு மல்லிப்பூ.
இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து கோயிலுக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும். எப்போதுமே வருஷம் வருஷம் இந்த ஸ்கூல் பக்கத்தில் ஸ்கூலில் சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஸ்கூலில் போய் சாப்பிட்லான்னு நாங்கள் போனோம். வீட்டிலேருந்து சாப்பாடும் கொண்டு வரல. அப்புறம் அங்கே சொல்லிட்டாங்க சாப்பாடு இந்த வருஷம் கொடுக்கல, அவங்க வந்து கீழே பாபநாசம் கோயிலில் வந்து சாப்பாடு அன்னதானம் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ சாப்பாடு இல்லையே அப்படின்னு நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். போயிட்டுருக்க வழியில் தயிர் சாதம் கொடுத்தாங்கங்க ஒரு கப்பில்.
அது வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் டென்ட்டு எப்போதுமே வருஷம் வருஷம் போட்டு இருப்போம். சூப்பராக இருந்துச்சு. போகிற வழில வருத்தப்பட்டே போனோம், ஐயோ அந்த வருஷம் நம்ம வரலையே, ஜாலியாக இருக்கே, நம்மளும் வந்திருக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பேசிகிட்டே போனோம். நாங்கள் டென்ட்டு போட்ட இடத்த உங்களுக்கு லேசாக தான் காட்டுறேன். ஏன்னா வேற ஒருத்தவங்க வந்து தங்கியிருக்காங்க, அவங்க டென்ட்டு போட்டு இருக்காங்க, அவங்களும் வீடியோ எடுத்தால் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு லேசாக தான் எடுத்திருந்தேன். எல்லாருமே டென்ட்டு போட்டு ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருந்தாங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வரணும் அப்படின்ட்டு நாங்கள் எப்பவுமே பிளான் போட்டாச்சுங்க, கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்ட்டு. நாங்கள் டென்ட்டு போடுற இடத்த காட்டுறேன் பாருங்கள் லேசாக. இந்த சைடில் தான் நாங்கள் எப்போதுமே டென்ட்டு போடுவோம். ரொம்ப ஜாலியாக எங்கள் அத்தான் வீட்டில் எங்கள் அத்தை மாமா அண்ணி எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்கும் குழந்தைங்களோட. ஐயோ இந்த வருஷம் நம்ம யாருமே இல்லையே, நம்ம டென்ட்டு போட்டோன்னா வேறு யாரோ தங்கியிருக்காங்க அப்படின்னு நினச்சி பேசிட்டு போயிட்டே இருந்தோம். இப்போ எங்கே போயிருக்கோம்னா நம்ம ஆற்று பக்கத்துக்கு தாங்க போயிருக்கோம். பாருங்கள் ஆற்றுல தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. கூட்டத்தை பாருங்கள். ஆடி அமாவாசை திருவிழானாலே கூட்டம்தான். கோயில் பக்கத்துலலாம் போகவே முடியாது, ஏன்னா அவ்வளோ கூட்டம். நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க. சரியான லைனு, பெரிய லைன் நின்று சாமி கும்பிடுவாங்க. பாருங்கள் கோயில் அங்கேருந்து பார்க்கும்போதே கூட்டம் தெரியுது. ஆனால் நான் கோயில் கிட்டவே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், செம கூட்டமாக இருந்துச்சு. கோயிலில் வந்து பட்டவராயன் கோயில் பக்கத்தில் எங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும். நாங்கள் அதில் லைனில் நின்று அன்னதானம் வாங்கி வயிறார சாப்பிட்டோங்க. கூட்டாஞ்சோறு தான் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள் கூட்டத்தை.
ஜாலியாக குளிக்கலாம். கோயிலை பக்கம் போமா, அன்னதானம் எல்லாம் போடுறாங்கன்னு பார்ப்போமா?
போவோமே, போவோம் போவோம். ம்
எப்படி வரலாம்? எங்கடா இடம் அங்கேயே போட்டு யாராவது சாப்பாடு போட்டால் நல்லாயிருக்கும். பிடிச்சி கூப்பிட்டு போங்க, சாப்பிடுவாங்க.
மூலம் நமக்கும் நமது சந்ததியினருக்கும் வம்சாவளியருக்கும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் உண்டாகும். திருப்பணிக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ரூபாய் நூறு, ரூபாய் இருநூறு.
கோயிலில் வந்து கூட்டத்து லைனை பாருங்கள். நாங்கள் வெளியே நின்று தான் சாமி கும்பிட்டோம். ஏன்னா செம லைனு, கும்பிடவே முடியல. அப்புறம் பட்டவராயன் கோயிலில் சாமி கும்பிட்டோம். அப்புறம் கும்பமாட சாமி இருக்காங்க, தளவாய் மாடன் ஐயா இருக்காங்க, சொடலைமாட சாமி இருக்காங்க. எல்லா பக்கமே நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு பட்டவராயன் சாமியை கும்பிட்டுட்டு இப்போ அன்னதானம் வாங்குறதுக்காண்டி நாங்கள் லைனில் நிற்கிறோம்.
இப்போ கோயில் அன்னதானம் வாங்கி இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம். கூட்டாஞ்சோறு தாங்க தந்தாங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா வயிறு பசி தாங்க முடியல. மணி நாலு மணி ஆயிடுச்சு. சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்புறம் சாப்பாடு வாங்கலான்னு சாப்பாடு வாங்கிட்டு உட்காந்துட்டாங்க. நல்லா வயிறார நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக டென்ட்டு போட்டிருக்காங்க. நிறையவே டென்ட் போட்டு தங்கியிருந்தாங்க. அப்புறம் இவங்க யாருன்னா, இவங்க வந்து ஆலங்குளத்தில் வந்து தென்காசி கப்புள்ஸ் அப்படின்னு வீடியோ போடுறாங்க. ரெண்டு பேருமே நல்லா ஜாலியாக சந்தோஷமாக பேசுனாங்க எல்லார்ட்டையும். அவங்க ப்ளே பட்டன்லாம் வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அமௌண்ட்டும் வாங்கிட்டுருக்காங்க. அவங்க வீடியோ வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அவங்க வீடியோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க வீடியோ எல்லோரும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரெண்டு பேருமே சேர்ந்து வீடியோ போடுவாங்க.
சாப்பிட்ற வாங்குறீங்க, இந்த சாப்பாடெல்லாம் அப்படியே குப்பை தொட்டில போடுங்க. இந்த சாப்பிட்டு தட்டை அப்படியே அங்கங்க போட்டு போயிட்டீங்க பாருங்க, பாத்தீங்களா? இந்த சாப்பிட தட்டை அப்படியே போட்டு போயிட்டு பாருங்க. இந்த குப்பை தொட்டி வச்சிருக்கு. நமக்காக துப்புரவு பணியாளர்கள் கஷ்டப்படுறாங்க, ராவு பகல் கஷ்டப்படுறாங்க. தயவு செய்து இந்த சாப்பிட்ற தட்டெல்லாம் குப்பை தொட்டியில போடுங்க. எல்லாரும் இப்படி கீழே போட்டு போறீங்க.
இந்த இடம் எதுனா மலை மேலே வியூங்க, சூப்பராக இருக்கும். கீழே எல்லோரும் நடந்து வராங்களா அது தெரியும், ஆறு தெரியும், கோவில் எல்லாமே தெரியும். இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா வனப்பேச்சியம்மன் கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். வனப்பேச்சியம்மன் கோவில் வந்து இங்கேருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி நடந்து போகணும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும். நடந்து போனோம்னா நல்லா இருக்குங்க அங்கே சாமி கும்பிட. குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு நிறைய இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கோவிலில். செம கூட்டம். சாமியெல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் தந்தாங்க. பொங்கல் வச்சுருந்தாங்க. அப்புறம் பொங்கல் தந்தாங்க. அது நல்லபடியாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக மன நிறைவோடு இப்போ சாமி கும்பிட்டுட்டு போக போகிறாங்க. பிரசாதம் என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் காரையாருக்கு விடலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம பாறையில் போய் உட்காரலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம வந்து பாறைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். போகிற வழில டீ பஜ்ஜி வா பலாப்பழம் தாங்க ரொம்ப விற்றுட்டே இருந்தாங்க. எல்லோரும் பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு சொலை வந்து அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. டீ காஃபிலாம் வாங்கி குடிச்சிட்டு பாறையில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஸ்க்ரீன் வச்சு இங்கெல்லாம் எது என்னென்ன மிருகங்கள்லாம் இருக்குது இந்த மலையை பற்றி அப்படின்ட்டு அதுவும் போட்டிருந்தாங்க.
திருக்கோவில் தூய்மை பணியாளர்கள் கோவில் உள் வளாகத்தில் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டி நிரம்பியுள்ளதா என்பதை உறுதி செய்யவும். மேலப்பட்டியானப்பட்டி சேர்ந்த சுடலி, மேலப்பட்டியானப்பட்டி சுடலி வீட்டுக்காரங்க தேடிட்டு இருக்காங்க. உடனடியாக பார்க்கலாம் வரவும்.
அவ்வளோதான்டி. ம்.
இப்போ வந்து நம்ம வந்து பாறையில் உட்காரலான்னு வந்துட்டோம். எங்கன்னா இது ஆற்று பக்கத்தில் உள்ள பாறை பாருங்கள். ஆற்றுல ஆறு மணிக்கு மேலே யாருமே குளிக்கக்கூடாது. போலீஸ்லாம் நின்று இந்த பேரிடர் குழு அவங்கெல்லாம் நின்றுட்டு மேலே போங்க மேலே போங்கன்ட்டு எல்லோரையும் எழுப்பிட்டாங்க. யாரையுமே குளிக்க விடலை ஆறு மணிக்கு மேலே. அதுக்கப்புறம் நம்ம அங்கே உட்காந்து கோயில் முன்னே பாறை இருக்குல்ல, அங்கேருந்து பார்த்தா கோயில் தெரியும். இங்கே உட்காந்து நம்ம வந்து இப்போ பூக்குழி இறங்குவாங்களா அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பாறையில் வந்து உட்காந்தாச்சுங்க. உட்காந்து பூக்குழி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம கோயில் பாறையில் தாங்க உட்காந்துருக்கோம். பூக்குழிலாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம ஊருக்கு கிளம்பலான்ட்டு இப்போ நம்ம வந்து பஸ் ஏறுற இடத்துக்கு தான் இப்போ நடந்து நம்ம போயிட்டுருக்கோம்.
அதுதான் திறந்துருக்கு.
சரியான இருள். எப்போதுமே இந்த பாறைக்கு வந்து வடக்கு பக்கம் எப்போதுமே குடிசை போட்டால் லைட் தருவாங்க. இந்த வருஷம் லைட் கொடுக்கல, ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. எல்லாருமே அதில் டென்ட் போட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தங்க டார்ச் லைட்டு பேட்ரி அப்படின்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம பஸ் ஏறுற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பஸ் ஏறி நம்ம ஊருக்கு போகலாம். பஸ்ஸுமே நிறைய பஸ்ஸு வந்துச்சு, வந்துக்கிட்டு போயிட்டுமா தான் இருந்துச்சு. கூட்டமாக இருந்துச்சு பஸ் ஏறுறதுக்கு. அப்புறம் நாங்கள் ஆலங்குளம் பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணுற நேரத் நேரத்தில் இங்கே ஸ்க்ரீனில் வந்து இந்த சொரிமுத்தங்கோயிலில் வந்து என்னென்ன விலங்குகள் என்னென்ன உயிரின பறவைகள்லாம் இருக்குது அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதையே நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் நான் ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் தான் எடுத்திருந்தேன்.
இது எல்லாமே இங்கே இருக்குங்கிறது அது. பழங்குடியினர் பழங்குடியினர் இவங்கெல்லாம்.
சரி, போதும்.
போதுமா? ஏன் இந்த ப இது பட்டர்ஃப்ளை தானே?
ம்.
பாருங்கள், பஸ்ஸில் வந்து கூட்டமே இல்லை. பஸ்ஸு நிப்பாட்டிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டியிருந்தாங்க. ரொம்பலாம் ஆள் வரல. ஏன்னா பூக்குழி வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இறங்கிட்டு நாங்கள் ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பிட்டோம். ஏன்னா அப்புறம்னா செம கூட்டம் வந்துடும் அப்படின்னு பஸ்ஸில் வந்து உட்காந்தாச்சு. பின்னாடி வந்து ஆள்களே இல்லை பாருங்கள், ரொம்ப கூட்டமே இல்லை. அப்புறம் பஸ் எடுத்துட்டாங்க. ஏன்னா லைனாக பஸ்ஸு மேலேருந்து கீழே வரணும், கீழேருந்து பஸ்ஸு மேலே போகணும். எதுவுமே டேர்னிங் திரும்புகிற இடத்துல கஷ்டப்பட்டு நின்றக்கூடாதுன்ட்டு ஸ்பீடாக பத்து நிமிஷத்துக்குள்ளே எடுத்துட்டாங்க. அப்படி இருந்துமே ஒவ்வொரு பஸ்லாம் சைடு வாங்கி தான் போணுச்சு. அப்போவுமே செம கூட்டங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு நைட்டுக்குமே பஸ்ஸில் ஆட்கள்லாம் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. போகிற வழியில் நாங்கள் காட்டு எருமை பார்த்தோம். காட்டு எருமை பார்த்தோம். வீடியோ தான் எடுக்க முடியல. இப்போ வந்து ஊர் கிளம்பியாச்சு. மேலே எத்தனை மணிக்கு நாங்கள் கிளம்புனோன்னா பத்தரைக்கு கிளம்புனோம். கீழே வர்றதுக்கு வந்து மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. பதினொன்றரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ராம்நகரில் தான் பைக்கை நிப்பாட்டியிருக்கோம்ல, ராமநகரில் பைக்கை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம ஊருக்கு வர போகிறோம். சொரிமுத்தையனாரை நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு மன நிறைவோட ரொம்ப சந்தோஷத்தோட இப்போ நாங்கள் ஊருக்கு வந்தாச்சு. எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு வந்திருப்பீங்க, என் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவுக்கு வந்து நீங்கள் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம வந்து நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.